அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, குரூப் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. செப்டம்பர் மந்த்தே முடிய போகுது. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். இன்றைக்கி லாஸ்ட் நாளாக எடுத்துக்குங்க. அக்டோபர் 1லேருந்து கம்பல்சரி எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அந்த நல்ல நாள் அதுமா வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. முடிஞ்சது முடிஞ்சது தான். ஓகேங்களா? ஸோ அதிலேருந்து மீண்டு வர முடியல அப்படிங்கிறவங்க இனிமேல் அதுக்கான காலங்கள் வந்து கொடுக்காதீங்க, அடாப்ட் ஆகிக்குங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டு குரூப் 4 எக்ஸாம் கேள்விகள் எப்படிலாம் கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த குரூப் எக்ஸாமில் ஒரு அதான் லாஸ்ட்டு குரூப் 4ல் ஒரு 70 மார்க்கு அப்படிங்கிற மாதிரி போடுற மாதிரி இருக்குன்னா, இந்த குரூப் 2 எக்ஸாமில் தமிழில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் ஒரு 80 மார்க் வந்து எடுக்கலாம் தமிழில். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா 80 சம்திங்லாம் மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து வரக்கூடிய நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய குரூப் 4ல் இன்னமும் வந்து பார்த்தோன்னா தமிழில் ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கும். நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா கொடுத்தீங்கன்னா. பட் ஒரு சில விஷயங்கள் மைண்டில் வந்து நம்ம பதிச்சுக்கணும். என்னென்னா இந்த கலைச்சொற்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைம் கன்சியூமிங் ஆகும். இந்த கலைச்சொற்கள்லாம் நம்ம வந்து எங்கேயாவது எங்கேயாவது கேள்விப்பட்டது அந்த மாதிரி தான் வச்சு போடுற மாதிரி இருக்கும். இல்லை அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து நம்ம என்ன தான் படிச்சுட்டு போனாலுமே கூட அதுலேருந்து வந்தால் தான். ஏன்னா அவ்வளோ கலைச்சொற்கள் இருக்குது. நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்க முடியுமோ படிச்சுட்டு போகலாம். பை லக் அதுலேருந்து வந்துச்சுன்னா நம்ம அட்டன் பண்ணலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டது, எங்கேயாவது காதில் கேட்டது, இப்படி வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அந்த கலைச்சொற்கள்லாம் அட்டன் பண்ண முடியும். மற்றபடி இருக்கக்கூடிய அந்த இலக்கணம் சார்ந்து இருக்கக்கூடிய கேள்விகள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷனை நல்லா நுனிப்பாக பார்த்து கெஸ், அதாவது பார்த்ததுமே ஆன்சர் போடுற மாதிரிலாம் இருக்காது. தமிழுக்கு கொஞ்சம் டைம் கன்சியூமிங் எடுக்கும். ஸோ அதுக்கு வந்து முறையான ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்ணணும். முறையான ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராக்டிஸை விடவே இந்த தடவை பண்ணக்கூடிய ப்ராக்டிஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய தேர்வில் நம்ம மைண்டில் வச்சுட்டு, அதான் சொல்கிறோம்ல, டிஎன்பிஎஸ்சி எந்த மாதிரியான பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம வந்து பார்த்தோன்னா பேட்டர்ன் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். வேறு வழி கிடையாது. இப்படிலாம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. பட் டிஎன்பிஎஸ்சி வந்து அதை Follow பண்ணுறாங்க. இதுக்காக நம்ம வாய்ஸ் ஒர்க் கொடுத்து என்னென்னமோலாம் பண்ணி பார்த்துட்டோம். பட் அவங்க வந்து மாறுற மாதிரி இல்லை. ஏதோ போன குரூப் 4க்கு இந்த குரூப் 2ங்கிறது கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது பரவாயில்ல தான், அதுக்காக வந்து மாறிட்டாங்கன்னா நம்ம முழுசாக சொல்ல முடியாது. 10 அடி அடிக்கிற இடத்துல ஒரு 8 அடி 7 அடி அடிச்சிருக்காங்க. ஆனால் அடிங்கிறது விழுந்து தான் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஆனால் நம்ம அதை எடுத்துக்கணும், வேறு வழி கிடையாது.
ஏன்னா நம்ம இதை போராடிக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நமக்கு என்ன ஆகும்னா, வரவங்க படித்து எழுதி பாஸ் பண்ணுறவங்க போகிறவங்க போயிட்டே தான் இருப்பாங்க. இதுக்குள்ளே யார் யார் வராங்களோ அவங்க போயிட்டே தான் இருப்பாங்க. இதனால் வந்து உங்களுக்கும் மன உளைச்சல் ஆகும். நீங்களும் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி டச் விட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால் அப்படி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அகைன் வந்து எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நிறைய டவுட்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் கேட்டே இருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுக்க முடியாதனால நம்ம ஒரு வீடியோ பதிவாகவே கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால தான். குரூப் 4 பேட்ச் வந்து எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஸ்டடி பிளான் எப்போ கொடுக்க போகிறோம், அதோடய ஃபீஸ்லாம் எப்படி இருக்கும், பேட்ச் டூரேஷன் எப்படி இருக்கும், ஸோ இதெல்லாம் நான் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். டீட்டெயிலாக நான் வந்து அப்பப்போ நான் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஏன்னா நேற்று தான் நம்ம டீம் ஃபுல்லாகவே நம்ம கான்ஃபரன்ஸ்லாம் போட்டு அடுத்து நம்ம எப்படி ஸ்டூடெண்ட்ஸை வந்து வழி நடத்தி எடுத்துகிட்டு போகணும், எப்படி அவங்கள வந்து பார்த்தோன்னா அடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் இப்போ ப்ரிப்பரேஷன் எப்படி ஒரு நியூ ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தி எப்படி பசங்களை நம்ம வந்து வழிநடத்தி எடுத்துகிட்டு போகணும், ஒரு ஜிகே செக்ஷனில் எப்படி நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு புக் சோர்ஸை தாண்டி அவுட் சோர்ஸில் இருந்தும் கேட்டாலுமே கூட எப்படி ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்து பார்த்தோன்னா ஹேண்டில் பண்ணி அட்டன் பண்ண முடியும். தமிழ்லையுமே வந்து பார்த்தோன்னா அந்த டைம் கன்சூமிங்கை தாண்டி அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அந்த தமிழை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ப்ராக்டிஸ் எப்படி கொடுக்கணும், கொஷின்ஸ் எப்படிலாம் செட் பண்ணணும், இதெல்லாம் வந்து நேற்று ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நம்ம டீம் கூட கான்ஃபரன்ஸு நம்ம நேற்று பேசியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய ஸ்கெடியூல் கொடுக்கறதுலேருந்து அப்புறம் நம்ம பேட்ச்குள்ளே ஸ்கெடியூல் கொஸ்டின்ஸிலேருந்து அப்புறம் நோட்ஸிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ஈவன் வந்து ஜிகேக்கெலாம் வந்து பார்த்தோன்னா அந்த ஐஎன்எம்முக்கு பாலிட்டிக்கெல்லாம் வந்து ஓனாகவே நாங்கள் நோட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த சிலபஸ் வைஸ் இருக்கிற கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக புக்கு சோர்ஸு, புக்கில் இல்லாத அவுட் சோர்ஸு இதெல்லாம் சேர்த்து ஒரு கோர்வையாக ஒரு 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 மெட்டீரியல் மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணி அப்படி தான் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த தடவை வந்து பேட்ச் வந்து நம்ம வந்து கொண்டு போக போகிறோம், ஓகேங்களா? புக் சோர்ஸ் மட்டுமே இல்லாமல் அவுட் சோர்ஸிலேருந்து, அதாவது ஒரு குரூப் 1 ரேஞ்சுக்கு எப்படி உங்களை தயார்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா தயார்படுத்துகிறங்கிற மாதிரி நாங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டோம். குரூப் 4 எக்ஸாம் தான், பட் குரூப் 1 ரேஞ்சுக்கு ரெடி பண்ணி தான் ஆகணும் பசங்களை ஜிகே செக்ஷனை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸுமே வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக் சம்ஸ் மட்டும் இருக்கு, school book sums, previous question sum, even வந்து பார்த்தோன்னா ஆர்எஸ் அகர்வாலுடைய அந்த ரீசனிங் ரிலேட்டடான சம்ஸு, ஏன்னா அதுலேருந்தெல்லாம் வந்து இப்போ குரூப் 2ல் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் அதுலேருந்துலாம் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் அதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி உங்களை இன்னும் கொஞ்சம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு உங்களை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நேற்று ஐடியா பண்ணியிருந்தோம். ஸோ பேட்ச் வந்து அப்படி தான் கொண்டு போக போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸ்டடி பிளான் எப்போ நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுறதுக்கு மினிமம் 1 வீக் மேலே ஆகிடும், ஓகேங்களா?
அக்டோபர் ஃபஸ்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். நான் ஸ்டடி பிளான் கொடுத்ததுமே பேட்ச் போட மாட்டேன், நல்லா கேட்டுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டடி பிளான் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இந்த ஸ்டடி பிளான் படி எப்படி உங்களை நான் வழிநடத்தி எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படிங்கிறது சொல்லிடுவேன். அந்த study plan open to all, எல்லாருக்குமே நான் கொடுத்துருவேன். யூடியூப் Follow பண்ணக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணி Follow பண்ணக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலுமே சரி, சேம் அதே ஸ்டடி பிளான் தான். யூடியூப்பில் Follow பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ஸ்டடி பிளான் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அது ரிலேட்டடான வீடியோஸ் போடுறது எல்லாமே உங்களுக்கு யூடியூப்பில் வரும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு ஃபீஸ் பேமெண்ட்டும் கிடையாது. ஃபீஸ் அப்படிங்கிறது நம்ம பேட்சில் சேர்றவங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் படி வீக்லி வீக்லி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த ஸ்கெடியூல் படி டெஸ்ட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம ஓனாக க்ரியேட் பண்ணக்கூடிய புது மெட்டீரியல், ஏன்னா மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ புது அந்த மெட்டீரியல், ஸோ அந்த மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியலை நம்ம வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதும் நான் வந்து வீடியோவில் வந்து கிளியராக சொல்லுவேன். ஓகேங்களா? அப்புறம் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உண்டான கைடன்ஸு, ஸோ இது எல்லாமே செப்பரேட்டாக அந்த பேட்சுக்குள்ளே போகும். யூடியூப்பில் நம்ம ஸ்டடி பிளான் இருக்கும். ப்ளஸ் அந்த ஸ்டடி பிளானுக்கு ரிலேட்டடாக நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து காமன் தான், ஃப்ரீ தான், அதில் மாற்றே கிடையாது. பேட்சில் சேர்றவங்களுக்கு வீக்லி வீக்லி டெஸ்ட்டு, ஓகேங்களா? ப்ளஸ் வந்து மெட்டீரியல், ஸ்பெஷலாக ரெடி பண்ணக்கூடிய மெட்டீரியல், எக்ஸ்ட்ரா மெட்டீரியல், அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய தமிழ் மெட்டீரியல், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பேட்சுக்குள்ளே வரவங்களுக்கு வந்துடும். ஸோ பேட்சுக்குள்ளே ஒரு தனி அவங்களுடைய பாத்தில் தனியாக போயிட்டுருக்கும். ஸோ இதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். நீங்கள் எதை Follow பண்ணி படிக்கிறாலும் அது உங்களோட விருப்பம் தான், சேர்றதும் சேராததும் உங்களோட விருப்பம் தான். நம்ம இயர்லி ஒன் பேட்ச் போடுவோம். ஸோ அதில் வந்து இந்த பேட்டர்னை வந்து Follow பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஸ்டடி பிளான் வந்து ஒரு 1 வீக் ஆகிடும்பா. மினிமம் வந்து ஒரு அக்டோபர் 1 to 10க்குள்ளே ஸ்டடி பிளான் ரெடி பண்ணிடுறேன்னா, ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுறதுங்கிறது டக்குன்னு உட்காந்து ஒரு நாள் ரெடி பண்ணுற விஷயம் கிடையாது. இப்போ குரூப் 2 கொஸ்டின், லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 கொஸ்டின்ஸ், இதெல்லாம் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஒரு எதுவுமே மிஸ் ஆகாத ஒரு ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தோன்னா, இப்போ ஒரு ஸ்கெடியூல் எடுத்துக்கிட்டால் அந்த ஸ்கெடியூலில் தமிழ் போர்ஷனும் இருக்கணும், ஜிகே போர்ஷனும் இருக்கணும், அதில் ஸ்டாட்டிக் ஜிகே போர்ஷனும் இருக்கணும், அப்புறம் ஸ்கீம் ரிலேட்டடான இதுவுமே அதில் வைக்கலான்ட்டு நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். அவுட் சோர்ஸ், தமிழ் அவுட் சோர்ஸ் படிக்கக்கூடிய கண்டென்ட்டை வீக்லி வீக்லி கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு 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 பேட்டர்னாக நாங்கள் வந்து Follow பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ் கொஷின்ஸுமே வந்து பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட்டில் கொடுக்கக்கூடிய வீக்லி வீக்லி ஒரு ஸ்கெடியூல் டெஸ்ட் கொஷின் பேப்பர் 200 கொஷின் கொடுக்குறோன்னா, தமிழில் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து பேட்ச் போடும்போதெல்லாம் தமிழில் 90 95லாம் ஈஸியாக எடுப்பீங்க, எல்லா இடத்துலையுமே அப்படி தான் எடுத்துருந்துருப்பீங்க. பட் இனிமேல் பேட்டர்ன் அப்படி கிடையவே கிடையாது. 80 டச் பண்ணுறதுங்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் கொஷின்ஸை செட் பண்ண போகிறோம். அதில் 70 கேள்விகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த மெட்டீரியல் இருந்து கேட்போம். இப்போ நம்ம இந்த வாரம் இதான் இதான்னு கொடுத்துருப்போம். அதில் ஒரு 70 கொஷின்ஸ் வந்து நீங்கள் அந்த மெட்டீரியல் படிச்சிருந்தா அட்டன் பண்ணலாம். மீதி 30 கொஷின் நீங்கள் என்னன்னே கெஸ், நீங்கள் அந்த மெட்டீரியலையும் இருக்காது, எங்கேயுமே இருக்காது, கலைச்சொற்கள் எங்கேருந்தோ எடுத்து கொடுத்துருப்போம். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஸோ அந்த சொல்லகராதி அப்படிங்கிற அதுக்குள்ளே இருந்தெல்லாம் கொடுத்துருப்போம். பழமொழி 400லேருந்து பழமொழி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஆனால் நான் கொடுத்த மெட்டீரியல் மட்டும் இல்லாமல் அதிலிருந்து நானுமே எடுத்து உனக்கு எதனாலனா அந்த 30 கேள்விகள் நீங்கள் தெரியாதது, நீங்கள் படிக்காதது வரும்போது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு சேலஞ்சிங் வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூலும் இருந்தால் தான் நீங்கள் ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு போகும்போதும் அதே ஒரு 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 பேட்டர்ன் நீங்கள் Follow பண்ண முடியும். எல்லாமே தெரிஞ்சதே வரணும்னு எதிர்பார்த்துட்டு போகும்போது தான் நமக்கு அந்த இடத்துல வந்து மன உளைச்சல் ஆகிடுது. ஸோ ஒரு 70 கொஸ்டின்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலில் நம்ம கொடுத்துருக்கோம்னு வச்சுங்களேன், போர்ஷன் கொடுத்துருக்கோம், அந்த போர்ஷனுக்கு தகுந்த மெட்டீரியல் கொடுத்துருக்கோம்னா அந்த 70 கேள்விக்கு அந்த போர்ஷன்லேருந்து எடுப்போம். மீதி 30 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் எங்களுக்குன்னே, அதாவது நாங்கள் வந்து அந்த சொல்லகராதிலேருந்து எந்த கலைச்சொற்கள் வேணால் வைப்போம். ஒரு 10 கலைச்சொற்கள், பழமொழி, பிரித்தெழுதுக, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் வைப்போம். அதெல்லாம் நீங்கள் மெட்டீரியலே இருக்காது, ஆனாலும் நீங்கள் அதை எப்படி எழுதுறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அந்த 30 கேள்வி சடனாக அங்கே பார்க்கும்போது நீங்கள் படிக்காதது வரும்போது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுப்பீங்க. அந்த 30 கேள்வியும் அந்த இடத்துல நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது ஹேண்டில் பண்ணுற விதத்தையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அந்த கெஸ் பண்ணுறதுல எப்படி எந்த அளவுக்கு மைண்டு வந்து அந்த ஸ்பாட்டில் திங்க் பண்ணுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அப்போ அது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். அது ஒரிஜினல் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்கெடியூல் நம்ம Follow பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக போகும். ஏன்னா அதே பேட்டர்னை தான் நாங்கள் போய் Follow பண்ண போகிறீங்க. அப்போ வந்து மைண்டு டக்குன்னு அடாப்ட் ஆகிக்கும், டைம் கன்சூமிங் ரொம்ப எடுக்காது. டக்கு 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 டக்குன்னு தெரிஞ்ச கேள்வி இப்படி போடணும், தெரியாத கேள்வி இப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத மைண்ட் செட் பண்ணி விட்டுருவோம். அதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே அந்த மாதிரி Follow பண்ண போகிறோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது வந்து தமிழில் எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா தமிழில் கம்பல்சரி நம்ம வந்து பார்த்தோன்னா இதை நம்ம வந்து Follow பண்ணுவோம். ஜிகேலையுமே என்ன பண்ணுவோம்னா, ஜிகேலாம் இப்போ நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்துலாம் நம்ம வந்து கேள்வி நோட்ஸ்லாம் நம்ம கொடுப்போம். அந்த அவுட் சோர்ஸ்லேருந்து கொடுத்தாலுமே கூட ஒரு சிலதெல்லாம் நீங்கள் படித்ததும் படிக்காத மாதிரியே இருக்கிற மாதிரியான கேள்விகளும் உள்ளே செட் பண்ணுவோம் நம்ம. இப்போ நீதி கட்சின்னு நம்ம வந்து நோட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். இப்போ நம்ம நோட்ஸு, புக்கில் இருக்கக்கூடிய தகவல், அவுட் சோர்ஸில் இருக்கிற தகவல் எல்லாமே சேர்ந்து ஒரு நீதி கட்சிக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் படிச்சிருவீங்க. அதுலேருந்து தான் கேள்வி வரும், நீங்கள் போவீங்க. அதுலேருந்து 2 கேள்வி வரும். ஒரு கேள்வி நீதி கட்சியில் நீங்கள் பார்க்காத ஒரு ஏரியாலேருந்து நாங்கள் கேட்போம். அதாவது அந்த நோட்ஸ்லேயே இல்லாதது ஒரு இன்டைரக்டாக கேட்குற மாதிரி கொஞ்சம் இன்னொன்று ரெண்டு ஒரு பாயிண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு கொஷின்ஸை செட் பண்ணுவோம். அப்படி வரும்போது எப்படி பண்ணுறீங்க, ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் பார்ப்போம். அந்த மாதிரி ஜிகேல கொஞ்சம் நம்ம வந்து இப்போ மேக்ஸ் தவிர்த்து ஜிகேல ஒரு 75 கேள்வி இருக்குன்னா ஒரு 15-20 கேள்வி அப்படி வைப்போம் நம்ம, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே அந்த ஒரு 160 டச் பண்ணுறதுங்கிறதே கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி உங்களை தயார்படுத்தணும். அப்போ தான் அங்கே அந்த டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரிஜினல் எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் கஷ்டமான ஒரு ப்ராக்டிஸாக நம்ம இங்கே கொண்டு போனோம்னா எக்ஸாமில் நமக்கு ஈஸியாக கேட்டால் ரொம்ப ஈஸியாக போய்டும், கஷ்டமாக கேட்டால் அது கஷ்டம்னே நமக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த கஷ்டத்தை நம்ம இங்கே ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டதுனால நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் சொல்லுவாங்கள்ல, வெயிலே வேலை செஞ்சவங்களுக்கு வேலைக்கு போகும்போது எல்லா நாளுமே ஒரே நாள் தான். ஏன்னா அவங்களுக்கு வெயில் மழை எல்லாமே ஒரே இதுதான். ஆனால் ஏசி ரூம்லேயே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி வெயில் வெளியில் போய் வேலை செய்யணும், இல்லை வெளியில் எங்கேயாவது அலையணும்னா ஐயோ இன்றைக்கி வெயில் அடிக்குது, அவன் தான் வெயிலை பற்றி கவலைப்படுவாங்க. பட் வெயிலே இருக்கிறவங்களுக்கு வெயிலை பற்றி கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெயில் இருந்தாலும் மழையாக இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். வெயிலுங்கிறதே அவங்களுக்கு வந்து சாதாரணமாக தான். வெயிலுங்கிறது ஐயோ இன்றைக்கி வெயில் அடிக்குது அப்படிங்கலாம் நினைக்கவே மாட்டாங்க. அவங்க வேலையே வெயிலில் செஞ்சு செஞ்சு பழக்கமாக இருக்கும். அது மாதிரி நாம் ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே அந்த கஷ்டம் யோசிச்சு போடுறது, படித்ததுலேருந்து ஒரு 200 கேள்வினா படித்ததுலேருந்து ஒரு 140 வந்துச்சுன்னா மீதி 60 கேள்வி நம்ம யோசித்து கெஸ்ஸில் அந்த இடத்துல ஸ்பாட்டில் தான் திங்க் பண்ணி போடணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு நம்ம கொண்டு வர போகிறோம். இது ஈச் அண்ட் எவரி ஸ்கெடியூலுமே நம்ம வந்து Follow பண்ணுவோம். ரிவிஷன் ஸ்கெடியூலையும் Follow பண்ணுவோம். கடைசி எழுதக்கூடிய ஓவரால் ஃபுல் மாடல்லையும் நம்ம வந்து Follow பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் பேட்சுக்குள்ளே வந்து வரும்போது உங்களுக்கு நான் கிளியராக என்ன பேட்டர்ன் எப்படி என்ன ஏதுங்கிறது சொல்லுவேன் நான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நேற்றுலாம் நான் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பசங்களை மைண்ட் செட்டு இந்த கொஸ்டின் செட்டப்புக்கு தகுந்த மைண்ட் செட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக அது என்ன ஏதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஸ்டடி பிளான் ரெடி பண்ண நான் சொல்கிறேன் கேளுங்க. ஸ்டடி பிளானுக்கு மினிமம் அக்டோபர் 1 to ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே அந்த ஸ்டடி பிளான் ரெடி பண்ணுறதுக்கு ஆகிடும். ஸோ ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எப்படி ப்ரிப்பேர் பண்ண உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிங்க. தயார்படுத்திக்கிட்டதுக்கப்புறம் அக்டோபர் 20க்கு மேலே நல்லா கேளுங்க, ஒரு 10 நாள் கேப் விட்டுருவேன். அந்த 10 நாள் நீங்கள் அந்த ஸ்டடி பிளானுக்கு தயாராகிக்கிங்க. எப்படி தயாராகிக்கணும், இதுக்கு எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், உங்களை நீங்கள் வந்து அந்த ஸ்டடி பிளான் ஈஸிங்கிற அளவுக்கு உங்களை மைண்ட் செட் பண்ணுறதுக்கு ஒரு 10 டேஸ் விட்டுருவேன். அந்த 10 டேஸ் அந்த ஸ்டடி பிளான் சம்மந்தமாக தான் மேக்ஸிமம் எப்படி உங்களை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போக போகிறோம், எப்படி நீங்கள் வந்து ஸ்டடி பிளானை Follow பண்ணி படிக்கணும், எப்படி ஈஸியாக முடிக்கலாம், அந்த 10 நாள் ஃபுல்லாகவே அந்த ஸ்டடி பிளான் ரிலேட்டடாக ஐடியாலஜி உங்களுக்கு கொடுப்போம். அக்டோபர் 20க்கு கிட்ட வந்து நம்ம பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுப்போம். பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துட்டு அக்டோபர் கடைசியில் நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அப்போ அந்த மொதல் 10 நாள் ஸ்டடி பிளானுக்கு எடுத்துப்பேன். அடுத்த 10 நாள் அந்த ஸ்டடி பிளான் ரிலேட்டடான உங்களுக்கு அந்த ஒரு ஓவர்வியூ நம்ம டீம் எல்லாருமே அந்த ஸ்டடி பிளான் எப்படி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம், எப்படி ஈஸியாக முடிக்கலாம், எப்போ எந்த மாதிரி டைம் ஒதுக்கி படிக்கலாம், எல்லாமே நம்ம டீம்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஆலினால் சஜஷன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கொடுப்பாங்க. அக்டோபர் 20க்கு மேலே நம்ம வந்து பேட்ச் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 முடித்து ஒரு 1 வீக்கில் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அந்த அக்டோபர் கடைசியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் நம்ம. ஸோ இதான் நம்ம வந்து பிளான்.
ஓகேங்களா? ஸோ ஒரு 1 வீக்கில் நான் வந்து 1 வீக் ஆர் 10 டேஸ்க்குள்ளே ஸ்டடி பிளான் ரெடி பண்ண. அதேமாதிரி ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து நாங்கள் 2000 அப்படிங்கிற மாதிரி வைக்கலான்ட்டு இருக்கோம். ஓகேங்களா? பட் கொஞ்சம் நிறைய பேர் வந்து சார் கம்மியாக வைங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இனிஷியலாக இப்போ நம்ம அக்டோபர் அந்த லாஸ்ட்டில் 20 கிட்ட நம்ம வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு பேட்ச் மட்டும் 1500 ரூவா நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அந்த ஒரு பேட்ச் மட்டும்தான், புரியுதுங்களா? அந்த ஒரு பேட்ச் மட்டும் 1500 ரூவா ஃபீஸ் வந்து கண்டக்ட் பண்ணிவிடுவோம். அதில் இதுக்கு முன்னாடி நம்ம பேட்சில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம யூடியூப்பை Follow பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நீங்கள் மெஜாரிட்டி மேக்ஸிமம் அதில் சேர்ந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த அக்டோபர் அந்த 20 கிட்ட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நவம்பர் 20 ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அது அந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விடுபட்ட மற்ற மாணவர்கள், அதாவது நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த நவம்பர் 20 நம்ம 20 கிட்ட ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதில் வந்து 2000 நாங்கள் வந்து ஃபீஸ் இனிமேல் அதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாத்துலேயுமே ஃபீஸ் வந்து 2000 தான் வைப்போம் நம்ம. ஏன்னா நம்ம வந்து 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து 500 நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இது பண்ணுவோம். நம்ம இதுக்கு முன்னாடி 1000 ருபீஸ் வாங்கிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து 2023லேருந்து நம்ம 1500 வாங்கினோம். அதுக்கப்புறம் 2 வருஷம் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 500 ரூபா இது பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம டீம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்காங்க. ப்ளஸ் 1 இயர் ப்ராசஸ் இது போகும் அப் டு எக்ஸாம் வரைக்குமே. டூரேஷனே வந்து பார்த்தோன்னா அப் டு எக்ஸாம் வரைக்கும் உழைப்பு அதிகம். ஒன் டைம் பேமெண்ட்டு தான், மந்த்லிலாம் கிடையாது. ஒன் டைம் பேமெண்ட் தான், உழைப்பு அதிகம். ஓகேங்களா? இதுலேயுமே எங்களுடைய சர்வீஸ் மைண்டில் தான் நாங்கள் ஃபுல்லாக பண்ண போகிறோம். வெறும் நாங்கள் வந்து பார்த்தோன்னா அது இந்த தடவை நாங்கள் 2000 ஃபஸ்ட் இதிலே போடலன்றா இருந்தோம். பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கெட்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த போடுற ஃபஸ்ட் பேட்சில் மட்டும் 1500 வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய பேட்ச் எது போட்டாலுமே 2000க்கு கம்மி வந்து இருக்காது. ஏன்னா நம்ம டீம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு, எல்லாருக்குமே அந்த சேலரி அந்த இது எல்லாமே பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் இதான் வந்து பேட்டர்ன், இதுதான் நாங்கள் வந்து Follow பண்ண போகிறோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் இப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை நம்ம ஸ்டடி பிளான் மட்டும் நான் Follow பண்ணிக்கிறேன் சார் யூடியூப்லனாலும் சாதாரணமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸ்டடி பிளான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் பாட்டு வார வாரம் என்னவோ அதை நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அது அந்த ஸ்டடி பிளான் படி எப்படி படித்து Follow பண்ணி எப்படி நீங்கள் முடிக்கணும் அப்படிங்கிறத அந்த 10 டேஸில் உங்களுக்கு நாங்கள் சொல்லிவிடுவோம். அக்டோபர் அந்த 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே என்ன ஏதுங்கிறது நான் சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் பிளான் இப்போதைக்கு. ஸோ இதுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா சின்ன சேஞ்சஸ் எப்படி வருங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா மேடமுக்கு வந்து பார்த்தோன்னா டெலிவரி டேட் வந்து இன்னொரு 10 நாளில் டெலிவரி டேட் இருக்குது. அதனால் எப்போ என்ன எந்த சமயம் எப்படி என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன மாறிச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா?
இப்போ டேட் கொடுத்துருக்காங்க அக்டோபர் 10 கிட்ட. அந்த பிளான் அதை வச்சு தான் நான் உங்களுக்கு இப்போதைக்கு பிளான் சொல்லியிருக்கேன். இதுக்கு ஏதாவது முன்ன பின்ன ஆச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் மோரோவர் இந்த பேட்சுங்கிறது அக்டோபர் 20 கிட்ட மேலே பேட்ச் இருக்கும். ஓகேங்களா? ஸ்டடி பிளான் கொஞ்சம் முன்ன பின்ன. ஓகேங்களா? முடிஞ்சால் முன்னாடியவோ இல்லை ஒரு 10ஆம் தேதினா ஒரு 12ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே நல்லபடியாக முடியும், நல்லபடியாக கொண்டு போவோம். நம்பிக்கையாக படிங்க. ஒரு 1 வீக்கு, இந்த 1 வீக் வந்து பார்த்தோன்னா நம்ம டீம் எல்லாருமே லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச இந்த குரூப் 2 கொஸ்டின்ஸோடைய ஃபுல் அனலைஸ் யூனிட் வைஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நேற்று தமிழ் கொடுத்துருப்பாங்க, ஜிகேவுமே யூனிட் வைஸ் கொடுப்பாங்க. கொஞ்சம் அதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஒரு ஐடியாவே உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். அது இல்லாமல் சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோலாம் நம்ம வந்து கொடுப்போம், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இந்த 1 வீக் கொஞ்சம் நம்ம KRISHOBA ACADEMY Follow பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நாங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டடி பிளான் ஏன் அப்படி நாங்கள் மேக் பண்ணியிருக்கோங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி கொடுக்கும்போதும் டீட்டெயிலாகவே நான் வந்து எதனால் இப்படி வச்சுருக்கேன், ஏன் இப்படி ஸ்டடி பிளான் மேக் பண்ணியிருக்கோம், இது எல்லாருக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு, நான் இதை வந்து ஒரு பிகினர்ஸுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஸ்டடி பிளான் ரெடி பண்ண போகிறது இப்போ இனிமேல் எல்லாருமே ஒரு பிகினர்ஸ் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி படித்தவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வைக்க போகிறதும் கிடையாது. இது நான் வந்து இனிஷியலாகவே இது எங்களுக்கே புதுசாக வழி நடத்தக்கூடிய ஒரு பேட்ச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மாதிரி இந்த ஸ்டடி பிளான் படி நாங்கள் நடத்துனதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நாங்களே புதுசாக தான் எடுக்கிறோங்கிற மாதிரி தான் நாங்கள் ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்ண போகிறோம். அப்போ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு கூட அதை ஈஸியாக Follow பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டடி பிளான் ரெடி பண்ண போகிறோம். எங்கள் கூடவே பயணிச்சிட்டிங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக முடிச்சிடலாம், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம் எங்கள் கூடவே பயணிச்சிங்கன்னா. அது அங்கங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிலாக்ஸாக வந்து ஸ்கெடியூல் முடித்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அங்கங்கே கேப்பும் கொடுப்போம். நீங்கள் ஸ்டடி பிளான் பாருங்கள். வேலைக்கு போய்ட்டு வந்து பார்ட் டைமாக ஒரு 1 or 2 hours spend பண்ணால் கூட படிச்சிடலாங்கிற அளவுக்கு தான் அந்த ஸ்டடி பிளானே இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறத விட நீங்கள் ஸ்டடி பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மனநிலை தோணும் இல்லை, அதை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ வேறு ஏதாவது தகவல்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.